அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய சம்பவங்களை நம்ம பார்க்க போகிறோம். Iran அதுக்கப்புறம் என்ன விதமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட தாக்க தயாராயிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. Isreal தரப்பில் கொடுக்கப்படுகிற விளக்கங்கள் என்ன, மிக முக்கியமான பதிவாக அது பார்க்கப்படுகிறது. அது இல்லாமல் அடுத்தடுத்து Russia நிலைகள் மீதும் தாக்குதல், Russia ஓடோடி வந்து நார்த் கொரியாவுக்கு விதமாக உதவி செய்கிறன்ற மாதிரி வந்து பெரிய விதமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூறியிருக்காங்க. Isreal வந்து மிகப்பெரிய அளவுக்கு மன்னிப்பு கோரியிருக்காங்க. நாங்கள் தெரியாமல் தாக்கல் நடத்தி விட்டோம்ன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எங்கே தெரியாமல் எப்படி தாக்கல் நடத்தினார்கள் அப்படின்ற ஒருங்கிணைந்த ஒரு பதிவாக இந்த வீடியோ பதிவு பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ரெண்டு ரொம்ப முக்கியமான தகவலை பார்த்துட்டு போயிடலாம். துருக்கியில் எதிர்க்கட்சிகள் பெரிய அளவுக்கு எர்டோகன் அவர்களை எதிர்த்து ஜெயிச்சாங்க இல்லையா, ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு போயிருக்காங்க மக்கள். அந்த செலிப்ரேஷன் மோடில் ஆப்போசிஷன் பார்ட்டியோட டெப்டி துணை நிலை இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர் ஒருத்தர் மெக்மத் பிளாஸ் அப்படின்ற பகுதியில் மேலே இருந்து என்ன பண்ணியிருக்காரு, தேர்ட் ஃப்ளோர்லேருந்து அந்த வெற்றி மகிழ்ச்சியில் ஒரு கொண்டாடினதில் கீழே விழுந்து இறந்து போயிட்டார். கூட 7 பேர் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. பாஸ், இப்போ தான் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, அதை அனுபவிக்க கூட முடியாமல் இப்படி இறந்து போயிட்டீங்களேன்ற ஒரு சம்பவம் ஒன்று. அதை சுற்றி துருக்கி முழுவதும் நேற்று வெற்றி கொண்டாட்டங்கள் பெரிய அளவுக்கு கொண்டாடப்பட்டிருக்கிறது. எர்டோகன் அவரோட தோல்வி ஒன்று. அந்த தோல்வியில் என்னென்னா ஒரு குறிப்பாக மேயர் கேண்டிடேட் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, போலந்து சும்மா சும்மா சீண்டி பார்க்குறதே இந்த பெலாரஸ் மக்களோட வேலை. நீங்களே பாருங்கள் இந்த வீடியோ பதிவை வந்து சந்துலெல்லாம் குச்சி போட்டு இப்படி விளையாடிட்டு இருக்காங்கன்னா என்ன அது, இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி சும்மா ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி இருக்குது. அந்த சென்டரில் இந்த பக்கம் இருக்க போலந்துடைய மிலிட்ரி, அந்த பக்கம் பெலாரஸுடைய மக்கள் இருக்காங்க. அதாவது அவங்க வர முடியாத அளவுக்கு தடுத்துட்டாங்க இல்லையா, அதனால் குச்சி போட்டு விளையாடுறது, அதை போட்டு விளையாடுறது, இதே வேலையாக போச்சு. அவங்க ஒரு எவ்வளோ ஒரு அதிகாரி ஸ்ட்ரிக்டாக கன்று வச்சுட்டு இப்படி ஏமாந்தா சுற்றுற கேப்பில் வந்து மிரட்டிட்டு இருக்கிறாரு, டெரராக இருக்கிறாரு. அவரை பார்த்து குச்சி போட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு தோணுச்சு. ஏற்கனவே போலந்து வந்து அலர்ட் பொசிஷனில் இருந்தாங்கல்ல, அது ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டது. சரி, Iran வந்து தனது புகைப்படத்தை வெளியிட்டிருந்தாங்க, யார் யார் இறந்து போனாங்கன்ற தகவலை. இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கள, இவங்க தான் வந்து இறந்து போனவங்க. இதில் ரொம்ப முக்கியமாக பிரிகேடர் ஜெனரல் முகமது ரீசா, அவர் தான் கமாண்டர் சிரியா அண்டு லெபனான், அவர் தான் தலைமை பொறுப்பில் இருந்திருக்கிறார் சிரியாவுக்கும் லெபனானுக்கும். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஜெனரல் ஹுசைன் அமுனுல்லா, அவர் வந்து சிரியா அண்டு லெபனானுக்கு இருந்திருக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து அடுத்து மூன்றாவது ஆளாக இருக்கிறது மேஜர் ஜெனரல் ஹஜித் ரிஹிமி, அவர் வந்து கமாண்டர் ஆஃப் பாலஸ்தீன். மீதியெல்லாம் அவர் கூட இருந்தவங்க சையத் மஹதி, மகசின், அலி ஹா, அலி சலாதி, இவங்க எல்லாமே அவங்க கூட இருந்தவங்க. ஸோ இது முக்கியமான நபர்கள். இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா, எப்படி இவங்க முக்கியமான கமாண்டர். இதில் எப்படி இஸ்ரேலுக்கு அவங்களுக்கும் சம்மந்தப்படுத்துகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு சின்ன குழு ஒன்று கொடுக்குறேன் பாருங்கள். Isreal கொடுக்கப்படுகிற விளக்கங்களும் இந்த ஃபோட்டோ பதிவு உங்களுக்கு கிளியர் ஆகிடும். இந்த ஃபோட்டோ பதிவு ஆக்சுவலாக யாருன்னா ரொம்ப பழைய பதிவு இது. பக்கத்தில் அந்த இன்டு மார்க் போடாத ஒரு இருக்கார்ல, அவர் யாருன்னா தற்போதைய ஹெஸ்புல்லானுடைய தலைவர் அன்சர் அல்லா அவர்கள். அன்சர் அல்லா அவர்கள் மீதி எல்லாமே அதான் நான் சொன்னல ஏற்கனவே, இஸ்ரேலுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதலில் அடுத்தடுத்து வந்து அதாவது தாக்கி Isreal தரப்பிலிருந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் ரீசெண்டாக கொண்டவர் வந்து அவர் பக்கத்தில் இருக்கிறவர், அது பக்கத்துலேயும் அதுக்கு இன்னொரு சென்ட்ரல் இருக்கிறார்ல, இவங்கெல்லாம் எப்போன்னா அப்போ உருவாக்குனது. அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி லெபனான்லேயும் அதே சமயத்தில் Isreal பாலஸ்தீனம் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில் உருவாக்கப்பட்டது. லெபனான், சிரியா, பாலஸ்தீனம் இந்த மூன்று பகுதியும் ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதியில் இவங்களோட பங்கு பெரிய அளவுக்கு இருக்கிறது. குறிப்பாக Isreal தரப்பில் என்ன விளக்கங்கள் கொடுத்துருக்காங்கன்னா, நசரல்லா அவர்களுடன் இணைந்து இவர்களெல்லாம் சதி திட்டம் தீட்டியவர்கள், எங்கள் மீது தாக்கல் நடத்துவதற்கான திட்டங்களை தீட்டியவர்கள், அதனால் நாங்கள் இந்த தாக்கல் நடத்தி முறியடித்திருக்கிறோம். அது இன்னொரு விஷயத்திலையும் இன்னொரு ஆங்கிலையும் Iran உக்கும் சரி மற்ற எல்லா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எங்கள் மீது இல்லை எங்களுக்கு துரோகம் இழைக்கும் நோக்கத்தில் எங்கள் மீது தாக்கல் நடத்த திட்டமிடுகிறவர்கள் இல்லை தாக்குதலை நடத்திவிட்டு சம்திங் எங்களுக்கு இழப்பு ஏற்படுத்தியவர்கள் யாராக இருந்தாலும் தேடி தேடி வேட்டையாடப்படுவார்கள். இது வந்து ஒரு எண்டிங்லாம் கிடையாது, இது வந்து தொடக்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. ஸோ நெருங்கிட்டோம். யாரை நெருங்கிட்டோம் அப்படின்னா நசரல்லா அவர்களை நெருங்கிட்டோம், சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான கமாண்டர் அனைத்திலும் தூக்கிட்டோன்றாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். இன்றைக்கி Iran தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கீமானி அவர்கள் வந்து இராணுவத்துக்கு ஒரு உத்தரவு கடிதம் ஒன்று போட்டாங்க. நீங்கள் உங்கள் ஆப்ரேஷனை தொடங்கலாம், நீங்கள் வந்து தாக்குதலை தொடங்கலான்ற மாதிரியான உத்தரவு கொடுக்கப்பட்டதாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த உத்தரவு நான் எப்படி என்னுடைய ஆங்கிளில் பார்க்குறேன்னா, ஆனால் அதே சமயத்தில் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்லையும் அவசர அவசரமாக கூட்டத்தை கூட்டணும், இதுக்கு ஒரு கண்டனங்கள் தெரிவிக்க வேண்டும், இதுக்கான தீர்வுகள் கிடைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் போகிறோம் அப்படின்னா வந்து இது வேறு விதமான ஆங்கிள் பண்ணுறோம், உடனடியாக தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். பட் ஆனால் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பதில் நாங்கள் கொடுக்க போகிறோம். நிச்சயமாக நாங்கள் கேள்வியை கேட்டுட்டீங்க, அதுக்கு பதில் கொடுக்காமலாம் விடுக்க மாட்டோம். இந்த பதில் மிகப்பெரிய அளவுக்கான அராஷாக இருக்கும் போது அப்படியே நீங்கள் ஏண்டா பண்ணோன்ற டென்ஷன் ஆகிற அளவுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி Isreal தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா பின்புலம் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு தான் அமெரிக்கா துணையோடு நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இது அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா அமெரிக்கா முழுமையாக அவங்களும் தான் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க சிரியாவுக்குள்ளார, குறிப்பாக இந்த முக்கியமான கமாண்டர் தூக்கப்பட்டதற்கு ஸ்கெட்ச் போட்டதில் Iran உடைய மிலிட்டரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி அமெரிக்காவும் சேர்ந்து பழிவாங்கப்படுவீர்கள், நிச்சயம் இதற்கான விலைகளை நீங்களும் வாங்க நேரிடும்ன்ற அளவுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அது ஸோ இஸ்ரேலுக்கு மட்டும் இல்லை, அங்கே மட்டும் தான். அப்போ Iran இல் இருக்கக்கூடிய மக்களோட நிலைமை என்ன அப்படின்னா, மக்கள் நேர்த்தி கடன் மாதிரி படுத்தது மாதிரி போகிறது, இல்லை பெரிய அளவுக்கு ஒரு கூட்டங்கள் வந்து அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துறது, ரொம்ப சீக்கிரமாக எங்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆகணும் Isreal மீது, இதுக்கப்புறமும் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா அது செட் ஆகாதுன்ற அளவுக்கு அங்கே மக்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. நம்மளது முக்கியமான ஜெனரல் பிரிகேடர், டாப் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கமாண்டர், சிரியா லெபனானுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாளர் கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏஜ்டு பர்சன் அவர் தான், ஒரு 65 வயசு, 65 to 70 வயசு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க. எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னா, இப்போ கம்பேர் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்ககிட்ட இதை எப்படி விளக்குறது அப்படின்னா, Iran இல் இருக்கக்கூடிய முக்கியமான IRGC commander இருக்கிறாங்கல்ல, அவங்க சிரியாவிலையும் நிறுவி அங்கேயும் அதுக்கான பொறுப்புகளை நியமிக்கிறாங்க. சிரியா மட்டும் இல்லாமல் பக்கத்தில் லெபனான்லேயும் ஒரு சில கமாண்டரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் Iran லேயும் நியமிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Isreal தரப்புலேருந்து நீங்கள் எந்த கமாண்டர் யாராக இருந்தாலும் சரி எங்களுக்கு எதிராக நீங்கள் நியமிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நிலைமை தான். அதை சொல்ல வர்றதுக்கு தான் நான் இவ்வளோ விஷயங்கள் நான் சொல்கிறேன் நான். ஸோ பார்க்கலாம், அந்த பதில் அறிவிப்புகள், Iran கொடுத்த எச்சரிக்கைகள், பதிலுக்கு Isreal கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி அப்படியே நெருக்கடி நிலைந்த நிலையாக தான் இருக்கிறது. எந்த நேரத்துலையும் தாக்கல் தொடங்கி விடுவார்களா அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. ஸோ இந்த காலில் கூட ஒரு சின்ன சம்பவம் நடந்தது இஸ்ரேலுக்குள்ளார. எந்த பக்கம்னு தெரியல, மேபி Iran சைடு தான் வந்த மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எமினி யகுதிகள் தாக்கல் நடத்துனாங்களான்னு தெரியல. கரெக்டாக இஸ்ரேலுடைய முக்கியமான துறைமுகத்தின் மீதோ இல்லை ஏதோ ஒரு தாக்கல் நடத்த வந்திருக்கிறது. ஜோர்டனுடைய வான்பரப்பு என்ன பண்ணிட்டாங்க, இடைமறித்து தாக்கல் நடத்தி அழிச்சிட்டாங்க. இல்லைன்னா அது இஸ்ரேலுக்குள்ளே போயிருக்கணுமா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஜோர்டன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, பெரிய அளவுக்கு இடைமறித்து அதை தாக்குதலை முடிச்சிருக்காங்க. ஸோ பரபரப்பான சூழ்நிலையில் இன்னொரு விஷயம் Iran உக்குள் நடந்திருக்கிறது. என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேர் வந்து சிட்டி ஆஃப் கோம் அப்படின்ற பகுதியில் மனித வெடிகுண்டு தாக்கல் நிகழ்த்துவதற்காக ISIS தீவிரவாதிகள் நுழைந்திருக்கிறார்கள். ஏதோ சரியான நேரத்தில் செக் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக கிளிக் ஆகிருக்கு அவங்களுக்கு. கஷ்டப்பட்டு வெடிக்க விடாமல் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டுக்கிறாங்க ரெண்டு பேர்த்தையும். ISIS தீவிரவாதிகளை உயிரோடு பிடிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்களை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இதுக்கப்புறம் விசாரணை பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் Iran வந்து எஸ்கேப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு பரபரப்பான நியூஸாக போட்டிருக்காங்க. இல்லைன்னா இப்போ தான் ஒரு 2 மாதம் கூட ஆகலை, சுலைமானி அவர்களுடைய ஆனிவர்சரி டேத்தில் 156லேருந்து ஒரு 180 பேர்த்துக்கு மேலே இறந்து போனாங்க. நிறைய பேர் கை கால்கள் இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதைத் தொடர்ந்து Iran உக்கும் அடுத்தடுத்த அச்சுறுத்தல்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ISIS அப்படின்னும் போது இன்று கூட Russia தரப்பில் ஒரு கடுமையான எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம், அந்த ஆயுத சப்ளை பண்ணவங்களை மட்டும்தான் ஒன்றும் பிடிக்காமல் இருக்கும், அதை பிடிச்சிட்டோம்னா போதும், ஒட்டு மொத்தமாக உலகத்துக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, Isreal என்ன பண்ணிட்டாங்க இன்றைக்கி, இந்த வேர்ல்டு கிச்சன் சென்ட்ரல் கிச்சன் சொல்லிட்டு ஒரு NGO அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, Isreal அதாவது Gaza க்குள்ளே போயிட்டு உணவுகளை பரிமாறுது, பாலஸ்தீனத்துக்குள்ளே போயிட்டு உணவுகளை சமைச்சு கொடுக்கறது, டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. NGO Gaza மக்களுக்கு உதவி செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒரு கார் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. நான் அந்த வீடியோ பதிவு வரும் பாருங்கள். அந்த வீடியோ பதிவில் 2 பேர், ஒருத்தர் வந்து ஆஸ்திரேலியா, இன்னொருத்தர் UK சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, போலந்து சேர்ந்தவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி 4 நாடுகளை சேர்ந்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கல் நடத்திட்டாங்க. எல்லாருமே ஸ்பாட் அவுட்டு. அதுலேயுமே வந்து 7 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இந்த 7 பேர் இறந்து போனதில் ஆஸ்திரேலியா தரப்பில் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உணவுகளை பரிமாறதுக்கு NGO ஆஃபீஸரை கூட நீங்கள் தாக்கல் நடத்தி அழைக்கிறீங்கன்னா அது not good அப்படின்னு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. எல்லா தரப்புலையும் கண்டனங்களை எழுப்பின உடனே Isreal டிஃபென்ஸ் ஆஃப் ஃபோர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதல் எப்படி நிகழ்ந்தாலும் அதுக்கான விசாரணை உத்தரவிடப்பட்டிருக்கும், நாங்கள் தார்மீக மன்னிப்பு கோருகிறோம், நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருகிறோம், இந்த மாதிரி NGOக்களை தாக்கி அழிக்கணுன்ற எங்களுடைய எண்ணங்கள் கிடையாது. இது எப்படி நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது, எதனால் நிகழ்ந்தது என்பதை நாங்கள் உடனடியாக உத்தரவிட்டு இதுக்கு தகுந்த, அதாவது நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம், இது காரணமானவர்கள் மீது எங்கே மிஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடெண்ட்டு Isreal தரப்பில் மன்னிப்பு கேட்டிருந்தா கூட இப்படி NGOக்கள் மீது தாக்கல் நடத்திட்டாங்களேன்ற ஒரு ஆதங்கம் உலகம் முழுவதும் அனுதாப அலையை வந்து வீசியிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். இஸ்ரேலுக்கு எதிரான அந்த கோவ கணைகளை அமெரிக்கா கூட அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறதையும் தாண்டி இன்னொரு விஷயத்தை கூட அமெரிக்கா வந்து Isreal ஆதரிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, அல்ஜசீரா சேனலை நாங்கள் ஏன் முடக்கிறோம் இஸ்ரேலுக்குள்ளார, இஸ்ரேலுக்குள்ளே முடக்கிறது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். அக்டோபர் 7ஆம் தேதி நிகழ்த்தப்பட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேலினுடைய ஜேர்னலிஸ்ட் மிகப்பெரிய அளவுக்கு தொடர்பு இருக்கிறது. ஸோ அல்ஜசீரா சேனல் தீவிரவாதிகளை வளர்த்து கொண்டு இருக்கிறதுன்ற ஒரு வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்களை அமெரிக்கா கிட்ட கொடுத்துருன்னு இருக்காங்க. அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் இன்னைக்கு இதை பற்றி கேட்கும் பொழுது, அல்ஜசீரா செய்தி தொடர்பாளர் பொறுத்த வரைக்கும் தடை விதிக்கப்பட்டது, முழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கும், மேபி இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாங்களும் நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உலக பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பத்திரிகையாளர்களை நெருக்குகின்ற ஒரு செயல், இது வந்து உலக பத்திரிகை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இனி அமெரிக்கா என்ன சொல்ல போகிறது, இல்லை யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இதை பற்றின தீர்மானங்கள் ஏதாவது கொண்டு வராங்களா அப்படின்றத பார்த்தலாம். ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, பேச்சுவார்த்தை அப்படியே லைட்டாக தொடங்கலாமா, மொசாத்தோட முக்கியமான அல்சென்பேட்டிலிருந்து போயிட்டு மீண்டும் எகிப்து தலைமையில் சைரோவில் ஒன்றா கூடியிருக்காங்க. இந்த சைரோவில் கைரோவில் ஒன்றா கூடியிருக்காங்க. கூடி திரும்பவும் அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் நம்மளுக்கு என்ன டவுட் அப்படின்னா, அவ்வளோ பெரிய யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலே எல்லாம் ஒன்றா கூடி பெரிய முயற்சிகள் எடுத்துப்பட்டு எல்லாமே ஒன்றா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. தீர்மானத்தை என்னன்னு கூட மதிக்கல, அவங்க மதிக்கவே இல்லை, இன்னுமே தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்களா பார்த்து பேசி தீர்மானம் கொண்டு வந்தால் மட்டும்தான், அதாவது அமைதிக்கான உத்தரவாதத்தில். சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய நிலைகள் மீது ஏரியா 55 இருக்குல்ல, அந்த டனப் பேஸ், அந்த பகுதியில் ஒரு 2 தாக்குதல் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த 2 தாக்குதல் நாங்கள் முறியடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது அங்கே நடந்த நிகழ்வுகள். இப்போ நம்ம Russia கிட்ட போயிடலாம். Russia கிட்ட போகும்போது வரைபடத்தை பார்த்துக்கோங்க. இந்த வரைபடத்தில் இன்று நான் காலைல இதை பற்றி சொல்லியிருந்தேன். 1250 கிலோமீட்டர் தள்ளி முக்கிய நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. முக்கிய நிலைகள்னால் ரெசிடென்ஷியல் ஹவுசிங், வீடெல்லாம் இருந்திருக்கிறது, வீட்டு பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஓவராலாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயில் ரெஃபைனரி இருந்திருக்கிறது, அதையும் நாங்கள் தாக்கல் நடத்தி விட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்ராக்சிமேட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஏஐ டெக்னாலஜி மூலியமாக இந்த வீடியோவை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல் பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் இன்னொரு நிலைகள் அப்படின்னா AASM hammer மூலியமாக, குறிப்பாக இது ஃப்ரான்ஸ் கொடுக்கப்பட்ட ஹை ப்ரிசிஷன் ஃப்ரெஞ்ச் ஹேர் பாம்னு சொல்லப்படுறது, அதன் மீதும் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. 1300 கிலோமீட்டர் வரைக்கும் Ukraine இலிருந்து Russia வுக்குள்ளே இருக்கக்கூடிய 1300 கிலோமீட்டர் வரைக்கும் Russia னுடைய எண்ணெய் கிணறுகள் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளது. இது Ukraine உக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா Ukraine தரப்பிலிருந்து பொருளாதார ரீதியாக Russia வை முடக்கணும் அப்படின்னா எண்ணெய் வளங்களை வச்சு தான் பெரிய அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எண்ணெய் நிலையங்கள் மீது அடுத்தடுத்த தாக்குதல்கள். இந்த இடத்துல அமெரிக்கா பேச்சை வந்து கேட்கல. ஆனால் ஒரு விஷயம், ஒரு வீடியோ வந்து பெருசாக வைரலாக இருக்குது. கார்கிவ் பகுதியிலிருந்து மக்களை வந்து சாறை சாறையாக வெளியேற்ற வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து வீடு வீடு எல்லாத்தையும் வந்து நீங்கள் கொஞ்சம் வெளியேறுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எதற்காக வெளியேற்றுறாங்க அப்படின்றது தெரியல. ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது, ஏதாவது தாக்கல் நடத்தப்படுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் Russia வுக்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்க, கிளஸ்டர் மியூனேஷன், அதாவது கொத்து குண்டுகளை பயன்படுத்தியிருக்காங்க Ukraine. இதற்கு முன்னாடியே Russia கொத்து குண்டுகள் பயன்படுத்துகிறது, உலக தடை சட்டத்தை மீறி இருக்கிறது, Russia ஒரு வார் கிரிமினல், அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட Ukraine இன்று அவர்களும் இதே பழியை வந்து சுமந்திருக்கிறார்கள். பழி அப்படின்னா அவங்களும் இதே கொத்து குண்டு வச்சு தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கலாம், இவங்களுக்கும் தண்டனை கொடுத்தாகணும், அவங்களுக்கும் தண்டனை கொடுத்தாகணும். அதனால் பழிக்கு பழி சரியாக போச்சு, ரெண்டு பேரும் மைனஸ் ஆச்சு, ரப்பர் எடுத்து அழிச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ Ukraine உம் பயன்படுத்தியிருக்காங்க, அதில் ரஷ்ய வீரர்கள் பெரிய இழப்புகள் ஏற்பட்டதாக சொல்லியிருக்காங்க. Ukraine உக்குள்ளார இராணுவத்தை பெரிய அளவுக்கு கட்டமைக்க வேண்டியது அமெரிக்காவுடைய பொறுப்பு என்று ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சொல்லியிருக்கார். அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன், ஃப்ரான்ஸும் நாங்களும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், இந்த பேச்சுவார்த்தையில் கட்டமைக்க போகிறோன்ற மாதிரியான தகவல்களை சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் எங்களுடைய நேட்டோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப stronger, heavy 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 stronger. அவங்க கம்பேர் டு Russia லாம் ஒன்றுமே இல்லை. எப்படி அப்படி ஊற்றிட்டு போயிட்டே வந்துடுற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நாங்கள் தயாராக இருக்கிறது எல்லாமே, அது எல்லாமே யூரோப்பியன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, எந்த சூழ்நிலையும் நாங்கள் தயாராக தான் இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் நான் சொன்னேன், வேர்ல்டு வார் 3 ட்ரெண்டிங் ஆகிறதுக்கான காரணம் ஒன்று Iran விடப்பட்ட உத்தரவு, இன்னொன்று ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை, இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த மூன்று சம்பவத்தை வச்சு தான் சொல்கிறாங்க. லூகா ஷென்ஸ்கோ அவர்கள், அதாவது பெலாரஸினுடைய பிரசிடென்ட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருக்கிற நிகழ்வை பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது, அதனால் நாங்களும் மீண்டும் இராணுவ பயிற்சியில் போர் பயிற்சிகளுக்கான யுக்திகளை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம், ஏன்னா எந்த சூழ்நிலையும் போர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பிரிட்டிஷுக்கு ஒரு சத்திய சோதனை அப்படின்னா, ஹெர்மஸ் 455 ஃப்ளைட்னு சொல்லுவாங்க UAE. இது என்னென்னா சேம் மேலேருந்து உழவு பார்க்கும், ரொம்ப ரேட் ஒன்று ஒன்று 6 மில்லியன் பக்கம். ஒவ்வொரு ட்ரோனுமே வந்து ரொம்ப ஹை காஸ்ட்டு. இதை ரெண்டு இடத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று Ukraine உக்கு கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, யார், Isreal உக்கு கொடுத்தாங்க. ரெண்டுமே பெரிய சக்ஸஸ் இல்லை. அது இல்லாமல் இவங்களுமே ஓனாக யூஸ் பண்ணியிருக்காங்க. 2022 மட்டும் பார்த்தோன்னா ஒரு 8லேருந்து 10 பக்கம் விழுந்து வெடித்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னப்பா அது யூகேவுக்கு வந்த சோதனை ஒன்றும் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவசர அவசரமாக அமெரிக்கா ஒப்புதல் அளித்திருக்கிறது. 50 F-16 fighter jet sales பண்ணுறதற்கும் 30 AIM 120 advanced medium range air to air missiles JDAM வந்து 20 மில்லியன் அளவுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. பட் யாருக்கு அப்படின்னா Isreal உக்கு. Isreal உக்கு அடுத்தடுத்து ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ தீவிரத்தன்மை என்பது நம்ம உணர்றோம்ல, Iran தாக்கல் நடத்துவதற்காகவோ இல்லை ஏதோ ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம். அதே போல் நார்த் கொரியா, அதாவது வடகொரியாவுக்கு எதிராக போர் பயிற்சிகளை முடக்கிவிட்டிருந்தது அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான். இதை வடகொரியா தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தது. ஸோ இந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, இன்றைக்கி காலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, போர் பயிற்சிகள் நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா அமெரிக்கானுடைய பாம்பர்ஸ் இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவுடைய Tu-95MS strategic missiles 10 மணி நேரத்துக்கு மேலே ஜப்பானுடைய நியூட்ரல் கடல் பகுதியில் அப்படியே பறந்து வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க தனியாள் இல்லை அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. நேற்றிருந்து ஒரு தகவல் வருதுங்க, இன்னும் உறுதிப்படுத்திய தகவலாக தான் உங்ககிட்ட சொல்லிடலான்னு பார்க்குறேன். தாலிபான்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. மேபி தாலிபான்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டெரரிஸ்ட் நாடுன்னு சொல்லிட்டு நிறைய நாடு முத்திரை குத்திருக்காங்களே, அதை வந்து மேபி Russia நீக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தாலிபான்களினுடைய இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளை அழைப்பு விடுத்திருக்கின்ற ஒரு தகவலையும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான் காலையில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். பின்லாந்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் துப்பாக்கி சூடு நடத்திருக்கிறது. குறிப்பாக அந்த பள்ளிக்கூடத்தில் 7லேருந்து 13 வயசு குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்க. ஏன்னா பின்லாந்தில் 6 வயசுக்கு மேலே தான் அட்மிஷனே. அங்கே 6 வயசுக்கு எல்லாம் ஸ்கூலில் சேர்த்த மாட்டாங்க. கம்பல்சரி நீ வீட்டில் வளர்த்தி தான் ஆகணும். வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் தான் உங்களுக்கான கல்விகளை ஏதாவது விவசாயம் மற்றதெல்லாம் சொல்லி கொடுத்தாகணும். இப்படி வளைச்சி பிடிச்சி இப்படி காது எட்டினாவே போய் அட்மிஷன்லாம் போட மாட்டாங்க பின்லாந்தில். 3 வயசு 3.5 வயசெல்லாம் கிடையாது, 6 வயசு தான். இந்த 7 வயசுலேருந்து 13 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்குள்ள சண்டை வந்து ஒரு பையன் கன் எடுத்து ஷூட் பண்ணியிருக்கிறான். 3 பேர்த்துக்கு மேலே அந்த இடத்துல 3 சில்ட்ரன் இன்ஜூர்டுன்னு இருக்காங்க. ஒருத்தனும் 2 பேர் இறந்து போயிட்டாங்கன்றாங்க. பாரு, ஒரு 13 வயசு பையன் கையில் துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் டென்ஷன் ஆகி சுட்டுருக்கான்னா என்ன ஒரு சட்ட ஒழுங்கு இருக்கிறது? என்ன சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது? எதிர்கட்சிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது? எதிர்கட்சிகள் கேள்வி கணைகளை தொடுக்க வேண்டாமா அப்படின்லாம் நினைச்சேன் நான். ஸோ பின்லாந்து இந்த ஒரு சம்பவம் வந்து இதுக்கு முன்னே அமெரிக்காவில் துப்பாக்கி சூடு நடக்கு, டெய்லியும் கூட நடக்குதுங்க. இன்று காலையில் கூட நடந்தது. நான் தான் சரி உங்களை சொன்னால் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களேன்னு சொல்கிறதில்ல. அது வந்து கொஞ்சம் வளர்ந்த ஆள் அவங்க பண்ணுறாங்க. பட் 13 வயசு பையன் கண் எடுத்து போய் ஷூட் பண்ணுறான்னா என்ன நடக்குதுங்க? ஒன்றும் புரியல. One of the best education of the policy in Finland அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கேயே எப்படி ஒரு சத்திய சோதனையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல வந்திருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனலை. நன்றி, வணக்கம்.